துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஏ சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நீங்கள் வந்து சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறையவே நெருக்கடி வந்து கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. காரணம் இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு குண அதிசயங்கள் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணமாகவே கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து கூட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் வந்து அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை மற்றும் நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு இவ்வளோ நெருக்கடியும் இவ்வளோ கஷ்டங்களும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றி அமைக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சேர்க்கை சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பங்களை, வேலை இல்லை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையாவது ஏதாவது வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு வந்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதுங்கிறது நடந்திருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தைரியத்தோடயே வந்து வேலைக்கு போய்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே வந்து கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க.
உங்கள் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய மே மாதத்துலேருந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினாலாம் தேதி நடக்க போகுது. அதிலிருந்து மே பதினான்காம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோக காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் நெருக்கடி, எல்லா பிரச்சனையுமே சந்திச்சு எல்லா பிரச்சனையும் இருக்கக்கூடிய ராசினா அது வந்து துலாம் ராசிக்காரங்க தான். விரைவில் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் எக்ஸாமோ, எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் குருவுடைய பார்வை டேரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோடு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வேலைங்கிறது கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் சனி பகவான். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லாருமே சனி பெயர்ச்சி நினைச்சு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ சனி பெயர்ச்சி வருது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதாவது இந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக துலாம் ராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகம் இருக்குது. ஏன்னா ஐந்து கிரகங்களுடைய சஞ்சாரம் பண்றாங்க, குரு பெயர்ச்சி வர போகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனை தொந்தரவுங்கிறது இருக்காது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு நூறுரூவா இருக்குது அப்படின்னா எடுத்து மற்றவங்களுக்காக செலவு பண்ண தான் பார்ப்பீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தனக்காக வந்து இது பண்ணாமல் மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க சந்தோஷத்தை எதிர்பார்க்குறீங்க தான் துலாம் ராசிக்காரங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதுனா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமிச்சு பழகுங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதுமாகவே முடிய போகுது. ஏன்னா குரு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஏன்னா கடன் பிரச்சனை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே, இன்னொரு ஆறு ஏழு மாதங்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க. நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது, எதுவுமே கிடைச்சிருக்காது. இதை நினைச்சு அதிகமாக வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய தனித்திறமையால் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. துலாம் ராசிக்கார ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். திருமண நிலை அப்படிங்கிறது பெண்களுக்கு ஈஸியாக நடந்துருது. ஆனால் வந்து துலாம் ராசிக்கூடிய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரமப்பட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி திருமணம் இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, இல்லை சமூகம் என்ன நினைக்கும், ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையதான் போகுது. குழந்தையை பாக்கியத்துக்காக எங்கே துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளை பெருபாக்கியம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் பிள்ளை பெருபாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. நீங்களும் நிறைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது என்ன உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வைக்க மாட்டீங்க அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. பத்து ரூபா வாங்குற இடத்துல உங்களுக்கு இருபது ரூபாயா கிடைக்க போகுது. வேலையில் இருந்த தடுமாற்றம் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத லெவலுக்கு ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு இருக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான் பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் வந்து ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு சனி பகவானும் ராகுகேது பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அவங்க ஏற்படுத்தி தருவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய துலாம் ராசிக்காரங்க பயந்து போயிருப்பீங்க. அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது நீ வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு போத்த நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துகிட்டு இருப்பீங்க. நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல மார்க் வருமா அப்படின்னு நினச்சி பயந்துருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை அச்சுறுத்திக்கிட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும்.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.